என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான இஸ்லாமிய பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் மா மனிதர் நபிகள் நாயகம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி மனித நேயத்துக்கும் சகோதரத்துவத்தையும் ஃபாலோ பண்ணி இங்க இருக்கிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னுடைய இந்த அன்பான அழைப்பை ஏத்துக்கிட்டு நீங்க எல்லாரும் வந்து கலந்துகிட்டதுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் செய்த பாவங்கள் பகிரங்கமாக செய்த பாவங்கள் கூட்டாக செய்த பாவங்கள் தெரிந்து செய்த பாவங்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து அருள் புரிவாயாக இந்த பேரண்டத்தை காப்பவனே நாங்கள் ஆதரவு வைக்கின்றோம் எங்களுடைய நோன்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக காலம் முழுவதும் பசித்திருந்து தனித்திருந்து வெளித்திருந்து உன்னை தொழுது வணங்கிய வணக்கங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லா இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் உன்னுடைய அருளால் நீ நிரப்பி அருள் புரிவாயாக ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் எதற்காக வேண்டி இந்த இஃப்தாரினுடைய நிகழ்வு நடைபெறுகின்றதோ அத்தனை நோக்கங்களையும் நீ நிறைவேற்றி அருள் புரிவாயாக ரப்பே ரஹ்மானே எங்களுடைய பெற்றோர் உற்றார் சுற்றத்தார் செய்த அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ் எங்களுடைய நோன்பிற்காக வேண்டி நாங்கள் என்னென்ன அமல்களை செய்திருக்கின்றோமோ அனைத்தையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக இதற்காக வேண்டி பாடுபட்டவர்களுடைய கூலியை நீ ஒப்புக்கொள்வாயாக யா அல்லா யா அல்லா இதோடு எங்களுடைய தளபதி அவர்கள் எங்களோடு நோன்பு திறக்கின்றார்கள் ரஹமானே ரப்பே நாயனே அந்த நாட்டங்கள் எல்லாம் கிருபை செய்வாயாக யா இந்த உன் அளவிலே நீ அங்கீகரித்த அருள் புரிவாயாக எல்லா விதமான நலவுகளையும் எல்லா பரக்கத்துகளையும் எல்லா விதமான உன்னுடைய ரஹமத்தையும் அருளையும் எங்கள் மீது நீ இறக்கிய அருள் புரிவாயாக யா அல்லாஹ் மன்னரையினுடைய கஷ்டங்களிலிருந்து எமக்கு நிம்மதி தருவாயாக யா அல்லாஹ் எல்லோரும் ஒரு நாள் இந்த உலகிலிருந்து நாங்கள் செல்ல வேண்டியது இருக்கின்றது நாளை உன்னளவிலே நாங்கள் வந்து சேர வேண்டும் ரஹ்மானே அந்த நேரத்திலே எங்களுடைய குற்றங்களை எல்லாம் மறைத்து விடுவாயாக எங்களுடைய குற்றங்களை மன்னித்து விடுவாயாக எல்லோருக்கும் சொர்க்கத்தை வழங்கிய அருள் புரிவாயாக இம்மையிலும் மறுமையிலும் تلوانا رحمتانا سِرَنْدَنَا نلوال كي تندر ربنا آتنا في الدنيا حسنا وفي الآخرة حسنة وقنا أذاب النار صلى الله على خير خلقه محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين